அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை அயோத்தி காண்டத்தில் இருக்கிறோம். கங்கைகான் படலத்திலே இருக்கிறோம். கம்பனின் கவி நயத்தை, கற்பனை திறத்தை, அவனுடைய உவமைகளை, கதாபாத்திரங்களின் படைப்பை அவன் கவிதை வரிகளிலே கண்டு இன்புற்றுக் கொண்டிருக்கிறோம். கதைக்காக முன்கதை சுருக்கம். அயோத்தி மாநகரத்திலே முடிசூட வேண்டிய ராமன் கூனி எனும் மந்தரை செய்த சூழ்ச்சியால் கைகேயி தயரதன் தனக்கு ஏற்கனவே வாக்களித்திருந்த இரண்டு வரங்களை கேட்க, அதில் ஒன்றின்படி ராமன் கானகம் கிளம்புகிறான். அவனுடன் இலக்குவனும் சீதையும் காடு செல்கின்றனர். அவர்கள் காட்டுக்குள் சென்றனர் என்ற செய்தி கேட்டதும் உயிர் நீத்தான் தயரதன். அரசகுமாரர் எவரும் இல்லாததால் இறுதி சடங்கு செய்வது வரை தயரதன் உடலை தைலத்தில் வைத்து பேணுகின்றனர். கேகய நாட்டில் விருந்தில் இருந்த பரத சத்துருக்கனர் விவரம் எதுவும் சொல்லாமலேயே அயோத்திக்கு வருமாறு பணிக்கப்படுகின்றனர். அவர்கள் வரும் இடங்களெல்லாம் அமங்கல காட்சிகளை பார்த்து அயோத்தி வந்து அடைந்ததும் தாய் கைகேயி மூலம் விவரம் அறிகிறான். தயரதன் இறந்ததும் ராமன் காட்டுக்கு சென்றதும் கொடும் செய்திகளாக பரதன் மனம் ஓய்ந்து போய் அதகும் அதற்கு மேலாக தன் தாய்தான் அதற்கு காரணம் என்றவுடன் தன் தாயை கொலை செய்ய கூட கோபம் மிகுந்து காணப்பட்ட பரதன் ராமன் தன்னை வைவானே என்ற ஒரே காரணத்தால் கட்டுப்படுத்திக் கொள்கிறான். அரசாட்சியை ஏற்க மறுத்த பரதன் நாடே திரண்டு காட்டுக்கு போய் ராமனை கண்டு அழைத்து வந்து அயோத்திக்கு முடிசூட வேண்டும் என்று அறிவித்து அதன் பிறகு அயோத்தி நாடே கிளம்புகிறது கானகம் நோக்கி. அந்த பெரிய கூட்டத்தை பார்த்ததும் கங்கை கரையில் இருக்கும் குகன் ராமனுக்கு நண்பன், ராமனுக்கு தொல்லை தர வரும் கூட்டம் என கருதுகிறான். அவர்களோடு போரிடவும் தயாராகிறான். ஆனால் தான் எண்ணியதற்கு மாறாக ஒளி இழந்த பரதனின் தோற்றம் கண்டு அவன் மர உரி கண்டு திடுக்கிட்டு போகிறான். தீவிர அன்பினால் ராமனை தேடி வரும் பரதனை தவறாக நினைத்து விட்டோமே என்று குகன் மனம் நெகிழ்கிறான். இருவரும் நேரில் சந்திக்கின்றனர், ஆறத் தழுவிக்கொள்கின்றனர். ஆயிரம் ராமர் வந்தால் கூட உனக்கு இணை ஆவார்களோ என்று குகன் லக் பரதனிடம் கூறுகிறான். பிறகு அனைவரையும் நாவாய்களில் ஏற்றி அக்கறைக்கு அனுப்பிவிட்டு இறுதியில் பரதன் கிளம்புகிறான். அவனுடன் ராஜ குடும்பத்தாரும் படகில் ஏறி அமர்ந்ததும் நமக்கு உதிக்கக்கூடிய ஒரு ஐயம், தாயார்கள் உடன் வந்தார்களா என்பதுதான். அந்த ஐயத்தை விளக்குவதற்காக, தெளிவுபடுத்துவதற்காக கம்பன் குகன் வாயிலாக நமக்கு அந்த பாடல் மூலம் அறிமுகம் செய்கிறான். அந்த பாடல்: சுற்றத்தார் தேவரோடும் தொழ நின்ற கோசலையை தொழுது நோக்கி கொற்றத்தார் குரிசில் இவர் ஆர் என்று குகன் வினவ, கோக்கள் வைகும் முற்றத்தான் முதல் தேவி மூன்று உலகம் ஈன்றானை முன் ஈன்றாளை பெற்றத்தால் பெரும் செல்வம் யான் பிறத்தலால் துறந்த பெரியாள் என்றான். இதற்கு பதவாரியாக பொருள்: குகன் சுற்றத்தார் உறவினர்கள் தேவரோடும் தேவர்களோடு வணங்குமாறு நின்று கோசலையை தொழுது நோக்கி, அவர்களெல்லாம் அவர்களை தொழுது நிற்குமாறு நின்ற அந்த கோசலை பிராட்டியை வணங்கி பார்த்து, கொற்றத்தார் குரிசில் வெற்றி மாலை சூடிய பரதனே இவர் ஆர் என்று வினவ, இவர் யார் அவர் என்று கேட்க, அதற்கு பரதன் கோக்கள் வைகும் முற்றத்தான், அரசர்கள் கப்பம் கட்ட குழுமி தங்கியிருக்கும் முன்றிலை உடைய தயரதனது முதல் தேவி, முதல் பட்டத்தரசி, மூன்று உலகம் ஈன்றானை, மூ உலகங்களும் முன்பு உண்டாக்கிய பிரம்மதேவனை முன் ஈன்றானை, முன்னால் தனது திரு உந்திக் கலத்தில் கமலத்தில் தோற்றுவித்தருளிய ஸ்ரீ நாராயணனுடைய அவதாரமாகிய ராமனை பெற்றதால் பெரும் செல்வம், தன் மகனாக பெற்ற காரணத்தால் பெற வேண்டிய அரச செல்வத்தை யான் பிறத்தலால், நான் கைகேயி மகனாக பிறந்த காரணத்தாலே துறந்த பெரியாள், பெருமையுடையவள் என்றான். கோசலையின் முன்னைய அரசன் முன்னைய அரசன் தாய் என்ற நிலையும், அதாவது ஒரு அரச ஆட்சியை பெற்று ராமன் இருந்திருந்தால் அரசனுக்கு தாயாக இருக்கக்கூடியவள், அவளுடைய அப்போதைய நிலையும் இப்போத நிலை தன் மனதை துன்புறுத்த தன்னை நொந்து பரதன் குகனுக்கு இந்த அறிமுகத்தை கூறுகிறான். இதை கேட்டவுடன் குகன் என்ன செய்கிறான் என்பதுதான் அடுத்து வரும் பிரமிப்பு. அதை கம்பன் பாடல் சொல்கிறது. என்றலுமே அடியின் மிசை நெடிது வீழ்ந்து அழுவானை இவன் யார் என்று கன்று பிரி கரா காராவின் துயருடைய கொடிவினவ கழல் கால் மைந்தன் இன்துணைவன் ராகவனுக்கும் இலக்குவர்க்கும் இளையவர்க்கும் எனக்கும் மூத்தான் குன்று அணைய திருநெடுந்தோள் குகன் இவன் என்பான் இந்நின்ற குரிசில் என்றான். என்றலுமே என்று பரதன் கூறிய அடுத்த கணமே அடியின் மிசை கோசலையின் திருவடி கீழ் விழுந்து நெடிது நேரம் வீழ்ந்து நிலம் தொட்டு வீழ்ந்து அழுவானை அழுகின்ற குகனை கன்று பிரி காராவின் துயர் உடைய கொடி, கன்றை பிரிந்த காராம்பசுவின் துன்பம் போன்று மகனை பிரிந்த துன்பத்தை உடைய கொடி போல அகலாகி வளாகிய கோசலை இவன் யார் என்று வினவ பரதனிடம் கேட்க, இதோ காலில் விழுந்து கிடக்கிறானே இவன் யார் என்று பரதனிடம் கேட்க, கழல்கால் மைந்தன் வீர கழணிந்த கால் உடைய பரதன் இந்நின்ற குரிசில், இதோ தொழுது நிற்கிறானே இந்த ஆண்மகன், ராகவனுக்கு இன்துணைவன், ராமனுக்கு இனிய சகோதரன், லக்குவர்க்கும் இளையவர்க்கும் எனக்கும் மூத்தான், லக்குவனுக்கும் சத்துரனுக்கும் எனக்கும் அண்ணன், குன்று அணைய திருநெடுந்தோள் குகன் என்பான், மலையொத்த திரண்ட அழகிய நெடிய தோளுடைய குகன் என்ற பெயரை உடையவன் என்று சொன்னான். இங்கே கன்று பிரிந்துழி கறவை ஒப்ப கரைந்து கலங்கினாள் என்று முன்பும் ராமன் காடு செல்லும் போது அவனை அதை கேட்டு துயருற்ற கோசலைக்கு இந்த உவமையை கம்பன் கூறினான். ஆதலின் காடு போன பிறகு இங்கே அதனேயே வாங்கி கூறுகிறார். காரா என்றால் காராம் பசு, தூய்மையும் சிறப்பும் உடையது. பிற பசுக்கள் மனி பால் மனிதர் உண்ணுவதற்கு ஆகும். ஆதலால் அவை மனிதர்க்கும் கன்றுக்கும் பால் தருவன. ஆனால் காராம் பசு மட்டும் மனிதர் உண்ணுவதற்கு ஆகாது. ஆகையால் மொத்த பாலுமே கன்றுக்கே பயன்படும். இதன் காரணமாக அன்பின் செறிவு மிகுதியாக இருக்கும். அதனால் தான் காராம் பசு என்ற உவமையை கூறினார் என்று சொல்லலாம். ராமனுக்கு அடுத்த தம்பி குகன் என்று கூற பின்னர் தங்கள் மூவரையும் பரதன் வரிசைப்படுத்தினான். எப்படி ஒரு அருமையான ஒரு நெகிழ்வான இடம் பாருங்கள். பரதன் ஒரு வேட்டுவனுக்கு எத்தனை உரிமை கொடுக்கிறான் பாருங்கள். இந்த பதிலை பதில் உரைக்க தொடங்கும் போது அவன் அருகில் எழுந்து நின்று குகனை பார்த்தவுடன் கோசலை என்ன கூறினாள் என்பது அதுவும் ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு பாடலாகும். கம்பன் வரிகளிலே பாருங்கள். நைவீர் அலீர் மைந்தீர் இனித்துயரால் நாடு இறந்து காடு நோக்கி மெய்வீரர் பெயர்ந்ததுவும் நலமாயிற்று. ஆமன்றே விலங்கல் தின்தோள் கைவீர களிரணைய காலை இவன் தன்னோடும் கலந்து நீவிர் ஐவிரும் ஒருவீராய் அகலிடத்தை நெடுங்காலம் அளித்திர் என்றாள். அதாவது அதை கேட்ட கோசலை அவர்களை பார்த்து, மைந்தீர் என் பிள்ளைகளே, இனி துயரால் நைவீர் அலீர், இனிமேல் நீங்கள் துன்பத்தால் வருந்தாமல் இருப்பீர்களாக. மெய் வீரர் சுத்த வீரர்களாகிய ராமலக்குவணர் நாடு இறந்து கோசல நாடு கடந்து வந்து காடு நோக்கி இந்த வனத்தை நோக்கி வந்து பெயர்ந்ததுவும் புறப்பட்டு சென்றதுவும் நலமாயிற்று. ஆமன்றே, இத்தகைய சிறந்த சகோதரனை தருதலால் நமக்கு நன்மைதானே ஆயிற்று. விளங்கல் தின்தோள் கைவீர களிறு அணைய காளை மலை போன்ற வலிய தோளை உடைய துதுக்கையார் செய்யும் வீரச் செயலை உடைய ஆண் யானையை ஒத்த ஆண்மகனாகிய இவன் தன்னோடும் இந்த குகனோடும் கலந்து ஒன்றுபட்டு நீவிர் ஐவரும் நீங்கள் ஐந்து பேரும் அகலிடத்தை, அகன்ற பூமியை நெடுங்காலம் அரசாட்சி செய்து காப்பாற்றுவீர்களாக என்று சொல்கிறாள். என்ன ஒரு பரந்த மனப்பான்மை அந்த ராஜ மாதாவுக்கு பாருங்கள். மைந்தீர் என்ற விழி பரத சத்துருக்கனர்களை நோக்கியது குகனையும் உள்ளடக்கி கூறுது. இதுகாறும் இராமன் வனம் புகுந்தது கொடிது என்று அனைவரும் கருதினர். அதற்காக மனம் வருந்தினர். ஆதலால் குகன் என்கின்றசிறந்த துணைவனை அச்செயல் தந்தபடியால் கைகேயி அந்த கொடிய வனம் புகுதலை கூட நல்லதாயிற்று என்று சொல்ல வருகிறார். என்ன ஒரு Positive attitude பாருங்கள். அந்த இடத்தினுடைய அந்த துயர நிலையை, அந்த ஆற்றாமையை எப்படி அழகாக அந்த தாய் தன்னுடைய வார்த்தைகளால் மாற்றுகிறாள் பாருங்கள். அதிலும் குகனை கூட என் மகன் என்று ஏற்றுக்கொண்டு அந்த சொன்ன அந்த பக்குவம் இருக்கிறதே, இது கம்பன் காட்டிய ஒரு தனித்துவமான பண்பாடு. ஐவிரும் என்று குகனுக்கே கோசலையால் இவ் ஆசி கிடைத்தது என்பது உணர்ந்து உணர்ந்து நயம் காணத்தக்கது. ராமனை காட்டுக்கு அனுப்பிய கைகேயி குகனுக்கு இருந்த சீற்றத்தையும் கோசலை இதனால் மாற்றி தேற்றுகிறாள் என்றும் கூட நாம் கருதலாம். ஆகவே இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனிவரும் பகுதிகளில் அடுத்த தாயார்களை எப்படி பரதன் அறிமுகப்படுத்தப் போகிறான் குகனுக்கு, அதை கம்பன் எப்படி வரிகளால் வடிக்கப் போகிறான் என்பதை மீண்டும் அடுத்த பகுதியிலே காண்போம் என்று கூறி அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன்.